இயேசுநாதருடைய மகிமையான பாலத்துவத்தின் பேரில் இளையோர்கள் ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். என் பேரில் வைத்த நேசத்துக்காக நித்திய ஞானத்தை சிறு பிள்ளையின் பலவீனத்துக்குள் மறைத்த அன்பு நிறை இயேசுவே, என் எதிர்காலத்துக்கு உமது ஆசிர்வாதத்தை கிரகிக்க நான் என் இளமை பருவத்தை எப்படி பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று உமது பரிசுத்த இளமை பருவத்தை எனக்கு காண்பித்ததற்காக நான் தாழ்ச்சியோடு நமஸ்கார வந்தனம் செய்கிறேன். உமது பயத்தையும் நேசத்தையும் என் இருதயத்துக்குள் பிரவேசிக்க செய்து அதனால் நீர் எனக்கு காட்டிய பாவனையை நான் பிரயோசனப்படுத்தும்படி உம்மை மன்றாடுகிறேன். மேலும் நான் இவ்வுலகத்தில் வந்த ஒரே ஒரு முடிவின்படியே உமக்கு ஊழியம் செய்கிறதை விட வேறே எந்த விதத்திலும் என் ஜீவிய காலத்தின் நாட்களில் ஒரு நாள் அல்லது ஒரு மணி நேரமாகிலும் வீணாக போகவிடாதேயும். ஆராதனைக்குரிய இயேசுவே, நீர் என் இருதயத்தை ஆசையோடு கேட்கிறபடியால் நான் என்றென்றைக்கும் அதை உமக்கே ஒப்பு கொடுக்கிறேன். அதை உமது திரு இருதயம் போல் மாற்றி உமது நேச அக்கினியால் எரித்தருளும். அந்த இருதயம் பாவத்தால் பலவீனமாகாதபடிக்கு பாவத்தின் பயங்கரத்தை அதில் பதிய வைத்து உமது பரிசுத்த பாலத்துவத்தின் புண்ணிய பலன்களையும் சாந்தத்தையும் பரிசுத்தத்தையும் சிரவணத்தையும் அதில் ஏவும்படி உம்மை மன்றாடுகிறேன். நீர் உமது பரிசுத்த மாதாவுக்கு கீழ்ப்படிந்து நடந்ததற்காக நான் என் பெரியோருக்கு மாறாத கீழ்ப்படிதலால் சங்கை செய்ய ஆசையாயிருக்கின்றேன். நீர் பூவுலகத்தில் இருக்கும்போது நீர் செய்த சொற்ப காரியம் முதலாய் அளவற்று மேலாக உயர்த்தப்பட்டதே. அந்த பரிசுத்தமும் தெய்வீகமுமான கருத்தோடு நான் செய்யும் எல்லா கிரியைகளையும் உமது கருத்தோடு ஒன்றாய் சேர்த்து உம்மோடு ஒப்பு கொடுக்கிறேன். உமது சிறு வயதில் நீர் செய்த தாழ்ச்சியுள்ள பிரயாசையான வேலைக்கு சங்கையாக என் எளிய கிரியைகளையும் படிப்பையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஓ பரிசுத்த இயேசுவே, உமது அபாத்திர பிள்ளையாகிய என்னை உமது ஆதரவில் வைத்து கொள்ளும். உமது சத்ராதியாயிருக்கிற இவ்வுலகத்தின் சோதனையிலும் ஆபத்திலும் இருந்து என்னை காப்பாற்றி என் எல்லா கிரியைகளையும் நினைவுகளையும் விருப்பங்களையும் உமது மகிமைக்கே நடத்தியருளும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.